வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைமை அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை ஜங்கமர் செட்டி தெருவில் உள்ள மாநில ஊடகப் பிரிவு தலைவர் திரு கண்ணன்ஜி அவருடைய இல்லத்தில் இன்று தலைமை அலுவலகம், இந்து மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்களும், மாநில செயலாளர் திரு மணிவண்ணன்ஜி அவர்களும், மாநில ஊடகப் பிரிவு தலைவர் திரு கண்ணன்ஜி அவர்களும், வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் காலையில் விநாயகர் பூஜையுடன் இது பதினோரு மணி அளவில் தொடங்கப்பட்டது. விநாயகர் பூஜையை தொடர்ந்து அங்கு சிறப்பான முறையில் இந்து மக்கள் கட்சியின் மாவட்ட தலைமை அலுவலகத்தை கட்டுவதற்கான அனைத்து பூஜைகளும் சிறப்பாக நடத்தி முடித்து பின்பு பூஜிக்கப்பட்ட கற்களை எல்லாம் எடுத்து அந்த இடத்தில் வைத்து சிறப்பாக இங்கு அலுவலகம் அமைக்கப்பட்டு சிறப்பாக இந்து மக்கள் கட்சி செயல்பட வேண்டும் என்று மாநில தலைவர் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் முதல் கட்டுமான பணிக்காக செங்கலை எடுத்து வைத்து சிறப்பித்தார். அவருடன் மாவட்டம் முழுவதும் உள்ள இந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், மகளிரை சார்ந்தவர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். இந்த விழா முடிவின் பொழுது மாநில தலைவர் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் வாலாஜா மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் சென்று பல்வேறு பகுதிகளில் சென்று சில பகுதிகளை பார்வையிட்டு அதைத் தொடர்ந்து அணைக்கட் ரோடு ஜே ஜே நகரில் இந்து மக்கள் கட்சியின் கொடி ஏற்றி வைத்து பெயர் பலகை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார். செய்திக்காக இன்று இந்து மக்கள் கட்சியில் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்த பகுதியிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.